இந்த தங்கமயிலு ஃபுல்லா ஏமாத்தி இருக்குது, நகை ஃபுல்லா கவரிங் நகையா இருக்கு அப்படின்னு சரவணன் டென்ஷனோட கத்துறாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ல தங்கமயிலோட அப்பா வேலைக்கு சேர்ந்தது அவங்க வீட்டுக்கு அதிர்ஷ்டமா போயிடுச்சு. Pandian Stores கடையில இருந்து பாண்டியனுக்கு தெரியாம மளிகை ஜாமான் அத்தனையும் எடுத்துட்டு போயிட்டாரு. தங்கமயிலோட அம்மா தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி, ஏய் தங்கமயிலு, உன்னை அந்த வீட்டுல கட்டி கொடுத்ததுல இன்னைக்கு தாண்டி நாங்க சந்தோஷப்பட்டிருக்கோம். அவ்வளவு மளிகை ஜாமான் கொண்டு வந்திருக்காரு உங்க அப்பா. வேலைக்கு போனதுல இருந்து இன்னைக்கு தாண்டி உருப்படியா வேலை செஞ்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்குடி அப்படின்னு தங்கமயில் அம்மா போன் பண்ணி சொல்றாங்க. தங்கமயில இப்பதான் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பழனியும் சரவணனும், டேய் சரவணா, உன் மாமனாரு 10,000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் எடுத்துட்டு போயிருக்காருடா வீட்டுக்கு. நம்ம வீட்டுக்கு கூட அவ்வளவு பொருள் எடுக்கலடா. என்னடா உன் மாமனார் இப்படி பண்றாரு, இது நல்லதே இல்லடா. பாண்டியன் ஸ்டோருக்கு இது பெரிய நஷ்டத்தை உண்டாக்கும், எப்படியாவது மச்சான்ட்ட சொல்றதுக்கு பாருடா அப்படின்னு சரவணன்ட்ட பழனி சொல்றாரு. மாமா, நான் எப்படி சொல்ல முடியும், நீயே சொல்லு. நான் தான் சொல்லு சொல்லுன்னு சொன்னேன்ல, நீ தான் பாவம் புரியாம செய்யறாருன்னு சொன்ன. அந்த ஆள் புரியாம எல்லாம் செய்யல, வேணும்னே தான் செய்யுது, எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படின்னு சரவணன் கோவப்படுறாரு. டேய், என்ன இருந்தாலும் உன் மாமனாரா, பார்த்து பக்குவமா தான் பேசணும், இரு நான் எப்படியாவது பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி நேரா வீட்டுக்கு போய், தங்கமயிலு இங்க வாமா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாத. ஆனா உங்க அப்பா செய்யறது ஒன்னும் சரியில்லப்பா. கடைக்கு வந்தா இருக்கிற ஜூஸ் பாட்டெல்லாம் எடுத்து குடிச்சிடுறாரு, கல்லால போய் உட்காந்துக்கிறாரு, இது என்னம்மா அப்படின்னு பழனி கேக்கும்போது, என்ன சித்தப்பா, ஜூஸ் ஒரு பாட்டில் எடுத்து குடிச்சா அப்படின்னு நஷ்டமாயிட போகுது, நம்ம கடை தானே, அதுவும் போக மாமா இல்லாத நேரத்துல தானே அப்பா கல்லால உட்கார்ந்தாரு, கல்லால என்ன காசு காணாமலா போயிடுச்சு, இத போய் பெருசா சொல்றீங்களே சித்தப்பா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. என்னம்மா நீ இப்படி பேசுற? அது மட்டும் இல்ல தங்கமயிலு, இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தின்னுறாரு. என்ன சித்தப்பா குறையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பசிச்சிருக்கோம் எடுத்து சாப்பிட்டுருப்பாரு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சரிம்மா, அது கூட பெரிய விஷயம் இல்ல, மளிகை ஜாமான் எடுத்துட்டு போனாரு, 10,000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் எடுத்துட்டு போயிருக்காரு. இத்தனை பேர் இருக்கிறோம், நம்ம வீட்டுக்கு கூட 4,000 ரூபாய்க்கு தாமா மளிகை ஜாமான் எடுத்திருக்கோம். நாங்கெல்லாம் பார்த்து பார்த்து பக்குவமா எடுக்கிறோம், உங்க அப்பா இருக்கிற எல்லா பொருள்களையும் எடுத்துட்டு போயிருக்காருமா அப்படின்னு பழனி தங்கமயில்கிட்ட சொல்லிட்டு அப்படியே வந்துடுறாரு. தங்கமயில் என்ன சொன்னா அவங்க அப்பா கிட்ட சொல்லி திருத்தணும்னு நினைச்சா அவங்க அப்பாக்கு மேல தங்கமயில் இருக்கே அப்படின்னு பழனி வருத்தப்படுறாரு. மறுநாள் தங்கமயிலோட அப்பா கடைக்கு வந்துட்டு வேகமா ஒரு பொருளை தேடுறாரு. என்ன சித்தப்பு, என்னத்தை தேடுறீங்க அப்படின்னு பழனி கேக்கும்போது, என்ன மாப்பிள நீங்க கூட நேத்து சொல்லாம போயிட்டீங்க, நான் மளிகை ஜாமான் எடுத்துட்டு போனேன், வீட்டுல போனா என் பொண்டாட்டி அப்படி திட்டுறா. ஆமா நல்ல வேலை, அவங்களுக்காவது கொஞ்சமாவது ரோஷம் இருக்கு போல இருக்கு, எங்க கடை உப்போல்ல போட்டு சாப்பிடுறீங்க, ரோஷம் இருக்கத்தான் செய்யும், எதுக்கு திட்டினாங்க, இம்புட்டு பொருளை எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு திட்டினாங்களா, இல்ல காசை கொண்டே குடுங்கன்னு சொல்லி திட்டினாங்களா அப்படின்னு பழனி கேட்கும்போது, நீ என்ன விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு கிடக்குற, முந்திரி பாதாம் பிஸ்தா இதெல்லாம் எடுக்காம வந்துட்டானா? ஆமா முதல்ல சொல்லு, இதெல்லாம் எங்க இருக்கு?
ஒவ்வொரு இதுலயும் 2-2 கிலோ போட்டு கொடு அப்படின்னு சொல்லி பழனிக்கு ஆர்டர் போடுறாங்க. பழனிக்கு வருதே கோவம். யோ போதும் நிறுத்தியா, என் மச்சானுக்கு தெரிஞ்சா அசிங்கமா கேட்டுருவாரு. நாங்கெல்லாம் மாடா உழைக்கிறோம் நாளெல்லாம், நீ வர்ற ஜூஸ் எடுத்து குடிக்கிற, அப்படி போய் கல்லால உட்காந்துக்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு பழனி கோவமா பேசுறாரு. அப்பன்னு பார்த்து பாண்டியன் வந்த உடனே தங்கமயில் அப்பா அப்படியே பாசாங்கு பண்ற மாதிரி, என்னைய பார்த்து இப்படி பேசுறீங்க, எதுக்கு இப்படி திட்டுறீங்க, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படி அப்படின்னு நடிக்கிறாங்க. பாண்டியன் உடனே, என்ன பழனி எதுக்கு அவர் இப்படி பேசுற? பாருங்க சம்மந்தி, 2 கள்ள பருப்பு எடுத்து வாயில போட்டேன், அதுக்கு போய் பழனி என்ன இந்த பேச்சு பேசுறாரு அப்படின்னு மொத்த உண்மையை மறைச்சிட்டு பொய் பேசுறாரு தங்கமயிலோட அப்பா. பழனி அப்படியே வாயில கைய வச்சுக்கிட்டு நிக்கிறாரு. நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தங்கமயிலோட அப்பா வெளியில கிளம்பிடுறாங்க. பாண்டியன், என்னடா பழனி நம்மளுக்கு பொண்ணு கொடுத்தவர்ரா சம்மந்தி, அவரை போய் இப்படி பேசுற? அட போங்க மச்சான், என்ன நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நேத்து மட்டும் 10,000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. வந்தா கல்லால உட்காந்துக்கிட்டு வர்றவங்க போறவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் 10 ரூபா குறைச்சல கொடுக்கறாரு. ஜூஸ் பாட்டில் ஃபுல்லா காலி பண்ணிடுறாரு. இருக்கிற கடலை கடலை மிட்டாயி எல்லாத்தையும் தின்னு விடுறாரு. பிஸ்கெட் பாக்கெட் ஒண்ணு கூட விடுறதில்ல. பாருங்க, கடையவே காலி பண்ண மாதிரி இருக்கு. முக்காவாசி பொருளை எடுத்துட்டு போயிட்டாரு மச்சான். அதெல்லாம் பத்தாதுன்னு இன்னைக்கு ஒரு விஷயம் செஞ்சாரு. அதுதான் எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல. முந்திரி பாதாம் பிஸ்தால 2-2 கிலோ போட்டு பேக் பண்ணி கொடுக்கணுமா, அது மளிகை லிஸ்ட்ல விட்டு போச்சுன்னு அவர் பொண்டாட்டி திட்டுச்சுன்னு வந்து என்கிட்ட குறை பேசிக்கிட்டு இருக்காரு மச்சான். முந்திரி விலை என்ன, 2 கிலோ போடணுமா, காசு கொடுத்துட்டு வாங்குறவ மாதிரி பேசுறாரு அப்படின்னு பழனி கொந்தளிக்கவும் பாண்டியனுக்கு விஷயம் புரியுது. ஐயோ, இந்த ஆளை கடைக்குள்ள விட்டா ஒரே நாள்ல கடைய ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாரே அப்படின்னு யோசிக்கிற பாண்டியன், டேய் சரவணா, இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணு, தங்கமயில் கிட்ட சொல்லி அவங்க அப்பாவை வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரவணன் நேரா போய் தங்கமயில் கிட்ட, ஏய் தங்கமயிலு, உங்க அப்பா இனிமே கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா எதுக்கு அவர்களை போய் இப்படி சொல்றீங்க, அவர் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தங்கமயில் கேக்குறாங்க. உங்க அப்பா வேலைக்கு வந்து 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள 20,000 ரூபாய் பொருளை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. 20,000 ரூபாய் கடைக்கு நஷ்டம் வருது, அதுவும் என்னால வருதுன்னா நான் பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ ஒழுங்கா 20,000 ரூபாய் கட்டுற வழியா பாரு, உங்க அப்பாட்ட வாங்கி கொடுக்குறியா இல்ல நீ கட்டுறியா தெரியாது அப்படின்னு சொல்லி சரவணன் கேக்குறாரு. அப்பாவால எப்படி கட்ட முடியும், நான் கேக்குறேன் மாமா அப்படின்னு பேசும்போது சரவணன் வேகமா பீரோல திறந்து தங்கமயிலோட நகை ஒண்ண எடுக்கிறாரு. என்ன பண்றீங்க நீங்க இப்ப, எதுக்கு நகையெல்லாம் எடுக்கிறீங்க? நகைய அடமான வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்தாந்து நான் கட்ட போறேன், இந்த நகையை மீட்டணும்னா உங்க அப்பா தான் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சரவணன் தங்க நகையை எடுத்து பாக்குறாரு. பார்த்தா எல்லாம் கருத்து போயிருக்கு. ஏய் தங்கமயிலு, என்ன இது அப்படின்னு சரவணன் கேட்கும்போது, மாமா குடுங்க மாமா, எதுக்கு நகையெல்லாம் எடுக்கிறீங்க? ஏய் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, இது என்ன கருப்பா இருக்கு, தங்க நகைன்னு சொன்னீங்க, அது என்ன கருப்பா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, மாமா என்ன மாமா இதெல்லாம் எதுக்கு எடுக்கிறீங்க, அதெல்லாம் பாக்காதீங்க அப்படின்னு தங்கமயிலு படக்கு படக்குன்னு சரவணன் கையில இருக்க நகையெல்லாம் புடுங்கி பொட்டிகளை போட்டு பூட்டுறாங்க. ஏய் இரு, மிச்ச நகையெல்லாம் எங்க, எடு எல்லாத்தையும். மாமா பிளீஸ் மாமா, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ஒண்ணு பார்க்க வேணாம், நான் வேணும்னா அப்பா கிட்ட சொல்லிடுறேன், கடைக்கு வராதீங்கன்னு சொல்லிடுறேன் மாமா. ஏய் என்னைய இன்னும் எத்தனை இடத்துல ஏமாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, குடு அந்த நகையை குடு, மிச்ச நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. மாமா பிளீஸ் மாமா, மாமா வேணாம் மாமா அப்படின்னு தங்கமயில் கெஞ்சுறாங்க. சரவணன் தங்கமயில தள்ளி விட்டுட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு நடு ஹால்ல போய் மா அப்பா அப்படின்னு சரவணன் கத்துறாரு. கோமதியும் பாண்டியனும் திடுதிடுன்னு ஓடி வர்றாங்க. என்னடா சரவணா, என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்துற? மா இங்க பாருமா, இந்த நகையெல்லாம் கருப்பா இருக்கு அப்படின்னு கேக்கும்போது, என்னடா என்னடா கவரிங் நகையை கையில வச்சுக்கிட்டு இருக்க, ஏதுடா உனக்கு இது அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. மா நம்மள மொத்தமா ஏமாத்திருக்காங்கம்மா. டேய் சரவணா என்ன உளர்ற, யாரு ஏமாத்துனா, எதுக்காக ஏமாத்துனாங்க? ஐயோ அப்பா, இந்த தங்கமயிலு ஃபுல்லா ஏமாத்தி இருக்குது, நகை ஃபுல்லா கவரிங் நகையா இருக்கு அப்படின்னு சரவணன் டென்ஷனோட கத்துறாரு. டேய் சரவணா ஏன்டா இப்படிலாம் பேசுற, சும்மா ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நகை வாங்கியிருக்க போறா தங்கமயிலு, நகை எல்லாமே கருப்பா இருந்திருக்காதுல்ல. ஐயோ அம்மா, நாம இவ்ளோ பைத்தியக்காரத்தனமா இருக்கிறதுனால தான் அவங்க நல்லா நம்ம தலையில மிளகா அரைச்சிருக்காங்க. எல்லாமே பொய் தான்மா, தங்கமயில் சொல்ற எல்லாமே பொய் தான், அவங்க அப்பா அம்மாவும் பொய் தான் அப்படின்னு சரவணன் கத்துறாரு. தங்கமயில் அழுதுகிட்டே வந்து அங்க நின்னுகிட்டு இருக்காங்க கைய பிசைஞ்சுக்கிட்டு. டே சரவணா என்னடா, எதுக்கு இப்படி அவங்க அப்பா அம்மா எல்லாம் பேசுற? மா படிச்ச பொண்ணுன்னு சொல்லி தானே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, MA லிட்ரேச்சர்னு பெருமையா பேசினாங்க, தங்கமயிலு +2 கூட தாண்டலமா. டேய் என்னடா சொல்ற அப்படின்னு பாண்டியன் கோவப்படுறாரு. பா இது எனக்கு எப்பவோ தெரிஞ்சிருச்சுப்பா, தங்கமயில் நம்ம கிட்ட சொல்லாம ஹோட்டல்ல வேலை செஞ்சா, அத கண்டுபிடிச்சப்பதான் தங்கமயில் படிக்கலன்ற விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி அன்னைக்கு அரசியோட பிரச்சனை நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்ப இதையும் சொல்லி எல்லாரையும் வேதனைப்படுத்த கூடாதுன்னு நினைச்சு அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். திரும்ப இந்த வீட்டுக்கு வர்றதுக்காக தான் கர்ப்பம்னு ஒரு பொய்ய சொல்லி இந்த வீட்டுல வந்து மறுபடியும் ஒட்டிக்கிட்டா. இப்ப பார்த்தா தங்க நகை 80 பவுன் போடுறோம் 100 பவுன் போடுறோம்னு அவங்க அம்மா வாய்க்கிலேயே பேசுனாங்கல்ல, எல்லா நகையும் கவரிங் நகை தான் அப்படின்னு சொல்லி சரவணன் எல்லா நகையும் கொண்டு வந்து கொட்டுறாரு. ஏய் என்னடி இதெல்லாம், எங்க குடும்பத்தை மொத்தமாவே ஏமாத்திருக்கியா, என் புள்ளைய மொத்தமா ஏமாத்திட்டியா அப்படின்னு கோமதி கோவப்பட்டு தங்கமயில் கிட்ட கேக்குறாங்க. டேய் சரவணா எப்படிடா இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேக்கும்போது, அப்பா நாம ரொம்ப வெள்ளந்தியா இருக்கோம்ப்பா, இந்த தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பா அம்மாவும் நம்மள நல்லா ஏமாத்துறாங்க. கடைக்கு இவங்க அப்பா வந்தாரே 10,000 ரூபாய்க்கு மேல மளிகை ஜாமான் வீட்டுக்கு அள்ளிட்டு போயிட்டாரு. மொத நாள் மறுநாளும் அதுக்கு மேல அள்ளிட்டு போறாரு. தினம் கடைக்கு வந்து ஜூஸ் பாட்டிலாம் எடுத்து குடிக்கிறது, ஸ்நாக்ஸ சாப்பிடுறது, கல்லால உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிக்கிறது, வர்றவங்க போறவங்களுக்கு எல்லாம் 10 ரூபா 20 ரூபான்னு எனாமா தள்ளி விடுறாருப்பா. இதனால ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு கட்டுறதுக்காக இந்த நகையை அடமானம் வைக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன்ப்பா. உங்களுக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவீங்கன்னு. இப்ப என் தலையில இடி விழுந்த மாதிரி மொத்தமா ஏமாத்துறதுதான்ப்பா அப்படின்னு சரவணன் சொன்ன உடனேயே பாண்டியன் தங்கமயிலோட அப்பா அம்மாவை வர வைக்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா, ஐயோ மளிகை ஜாமான் எடுத்துட்டு வந்ததுக்காகத்தான் சம்மந்தி கோவப்படுறாரோ அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. சம்மந்தி, நீங்க இவ்வளவு மோசமா எங்களை ஏமாத்துவீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்ல சம்மந்தி, அது வந்து தெரியாம பணத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு தங்கமயிலோட அப்பா கல்லால இருந்து பணம் எடுத்த உண்மைய உளர்றாரு. எங்க இருந்து பணம் எடுத்தீங்க, எந்த பணம் அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு, அது இல்ல, அது கொஞ்சம் செலவு இருந்துச்சு, கல்லால இருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்துட்டேன், தெரியாம எடுத்துட்டேன், அது நான் வச்சிடறேன் திரும்ப அப்படின்னு சொல்லும் போது, பாத்தியாடா சரவணா, நீ சொன்னது எவ்வளவு உண்மை இல்ல, மொத்தமும் போய் கவரிங் நகையை போட்டு கட்டி கொடுத்துட்டு படிக்காத பொண்ணு இன்னும் என்னென்ன உண்மையை மறைச்சிருக்காங்களோ அப்படின்னு பாண்டியன் கோவப்பட்டு தங்கமயிலையும் சரி அவங்க அப்பா அம்மாவையும் சரி சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாரு. உங்களை நீங்க எங்களை ஏமாத்திட்டீங்கன்னு போலீஸ்ல கூட புடிச்சு கொடுத்துருவேன், எங்க குடும்பத்துக்கு அசிங்கம்னு நினைச்சு உங்களை கழுத்தை புடிச்சு வெளியில தர்றேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் தள்ளுறாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.